Hi my families.
Hi my families, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது என்ன கேள்வி? சண்டேனா எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ போய் இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு திடீர்னு ஒன்று தோணுச்சு, அதான் உங்கள்கிட்ட கேட்கலாமேன்னு. இல்லை, நேற்று வரையும் எப்படா சண்டே வரும், நம்ம ஹஸ்பண்டுக்கு லீவ் கிடைக்கும், அவங்கள்ட்ட பாப்பாவை கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து ஏன்டா இந்த சண்டே வருது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. காலைல எந்திரிக்கிறதுலேருந்து நைட் தூங்க போகிற வரையும் வேலை வேலை வேலை. இந்த சண்டே மட்டும் ஏன் தான் இவ்வளோ வேலை வருதுன்னே தெரியல. எனக்கு மட்டும்தான் அப்படியா, இல்லை உங்களுக்கும் அப்படியா? எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்களுக்கு பர்த்டே, அவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணிடலாமா? Hi Dhanalakshmi sister, wish you many more happy returns of the day. இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் ஹாப்பியாக இருங்க. அவ்வளோதான் my families. இன்றைக்கி வீடியோ லென்த்தாக வராது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாப்பா வச்சுக்கிட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஓகே, நான் கேட்ட கொஸ்டினுக்கு எல்லோரும் கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த டெண்டர் நமக்கு கிடைச்சது மட்டும் அப்பாட்ட நான் சொன்னேன், அப்பா ரொம்பவே ஹாப்பியா இருப்பாங்க. பா பா, டெண்டர் நமக்கே கிடைச்சிருச்சு. இனி எல்லாமே நம்ம கையில தான்.
என்ன இருந்து என்ன நிவின், உன் தங்கச்சி ஆசைப்படுற சின்ன விஷயம் கூட என்னால செஞ்சு கொடுக்க முடியாதவன் ஆயிட்டேனே.
என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி டல்லா பேசுற மாதிரி இருக்கு? என்னாச்சு? தங்கச்சி என்ன ஆசைப்பட்டா நீங்க என்ன செஞ்சு கொடுக்க முடியல? அதான் அவளுக்கு சின்ன வயசுல இருந்து நீங்க ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்களே, அப்புறம் என்னப்பா?
அதான் நிவின், அதான் இப்ப பெரிய பிரச்சனை. சின்ன வயசுல இருந்தே அவன் ஆசைப்படுற எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டேன். ஆனா இப்ப அவ ஆசைப்படுறதை என்னால செஞ்சு கொடுக்க முடியல. அவனும் மனசு உடைஞ்சு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
சேகர் அங்கிள் வந்தாங்களா? என்ன சொன்னாங்க? சிவா என்ன சொன்னானா?
அவன் மனசு மாறுற மாதிரி இல்லை நிவின். அவன் பிடிச்ச பிடிவாதமா தான் இருக்கான். அவன் ஓனா தான் பிசினஸ் பண்ணுவேன்னு சொல்றானா, உன் தங்கச்சி பிடிக்கலன்னு சொல்லிட்டானா.
சரி, இதை நீங்க நிகிதிட்ட சொல்லிட்டீங்களா?
ம், சொல்லிட்டேன் நிவின். ஆனா அவ எதுவுமே பேசல. என்னை ஏன் அவனுக்கு பிடிக்கல, நான் என்ன குறையில இருக்கேன், என்கிட்ட காசு இல்லையா, படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, ஏன் என்னைய அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டா.
ஐயோ அப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க? இது அவள்கிட்ட நீங்க உடனே சொல்லணுமா? பாவம், அவ ரொம்பவே கஷ்டப்படுவாள்ல.
ஐயோ, யாருக்கு என்னாச்சு?
மீன் என்னடா ஆச்சு? ஏதோ கிளாஸ் நொறுங்குற சவுண்ட் மாதிரி கேட்டுச்சு. யாருக்கும் எதுவும் ஆகலையே?
அம்மா அம்மா, யாருக்கு எதுவும் ஆகலம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒன்னும் ஆகல.
என்னடா சொல்றேன்? ஏதோ கிளாஸ் நொறுங்குன சவுண்டு பக்கத்து வீட்டுக்கு கூட கேட்டிருக்கோம், அப்படி கேட்டுச்சு. யாருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேன். சரி, என்ன எங்கே விழுந்துச்சுன்னா சொல்லுங்க, நானாவது அதை போய் க்ளீன் பண்றேன். ஏ, கிளாஸ் உங்க மேலெல்லாம் எதுவும் படலைல்ல? ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க? சரி, எங்க சேகரண்ணே வந்தாங்க, அவங்கள காணோம். அவங்களுக்காக தான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
இல்ல பத்மா, இல்ல, எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகல. சேகர் அப்பவே கிளம்பிட்டான், வந்த உடனே கிளம்பிட்டான். அவனுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான்.
ஐயோ, அந்த அண்ணன் எப்பவுமே இங்கே வந்தால் என் கையால் காஃபி குடிக்காம போக மாட்டாங்க. இன்னைக்கு என்ன காஃபியை கூட குடிக்காம போயிட்டாங்க? அப்படி என்ன வேலையாக இருக்கும்? சரி, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். வரும்போது என்ன ஏதுன்னு நான் கேட்டுக்கிறேன். ஆமாம், எங்கனங்க கிளாஸ் உடஞ்சிச்சு சொல்லுங்கள், நான் போய் அதை க்ளீன் பண்ணுறேன். இல்லாட்டி யாராவது மிதிச்சிட போகிறாங்க.
அம்மா, கிளாஸ் உடஞ்சது நிக்கிதா ரூம்லன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து தான் சவுண்ட் வந்த மாதிரி இருந்துச்சு.
என்னடா சொல்கிறேன்? நிகிதா ரூம்ல இருந்தா? அவள் தான் வெளியில் போயிருந்தாளே, எப்போ வந்தா?
இப்பதான் சேகர் வந்துட்டு போனான்ல, அதுக்கப்புறம் தான் வந்தா.
அப்படியா, சரிங்க. அவ ஏதாவது விளையாட்டுத்தனமா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்திருப்பா, தட்டி விட்டு ஏதாவது கீழே விழுந்திருக்கும். நான் போய் என்னன்னு பார்க்குறேன்.
அம்மா, இது தெரியாம நடந்தது மாதிரிலாம் இல்ல. அவ ஏற்கனவே கோவத்துல இருக்கா. அதனால அவ கையில கிடைச்சது எதா இருந்தாலும் நொறுக்கிருப்பா, அதான் நினைக்கிறேன்.
என்னடா சொல்ற, கோவத்துல இருந்தாளா? ஏன் என்னாச்சு? எப்போ மாதிரி யார்ட்டையாவது பம்பிழுத்துட்டு வந்துட்டாளா என்ன?
பத்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சேகர் வந்தான்ல, அவன் என்ன விஷயமா வந்தான்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படிங்க தெரியும்? நீங்களும் அண்ணன் தான் பேசிட்டு இருந்தீங்க. நான் தான் காஃபி போட உள்ள போயிட்டேனே. போயிட்டு காஃபி போட்டு வரதுக்குள்ளுமே அந்த அண்ணன் கிளம்பிட்டாங்க. சரி விடுங்க, என்னன்னு சொல்லுங்க.
அது வேற ஒண்ணும் இல்லை பத்மா, நம்ம பொண்ணு சேகர் பையனை பிடிச்சிருக்குன்னு அந்த ஃபங்க்ஷன்ல வச்சு சொன்னான்ல.
ஆமாங்க சொன்னா. அந்த ஃபங்க்ஷனில் வச்சு தான் நம்ம சேகரண்ணன்ட்டையும் பேசிட்டோமே. சேகரண்ணன் நம்ம வீட்டு பொண்ணு அவங்க வீட்டு மருமகளா எதுக்கு எதுக்கு சம்மதம் தானே சொன்னாங்க. அப்புறம் என்ன அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏங்க, இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இது மாதிரி மாப்பிள்ளை நம்ம தேடினாலும் கிடைக்காது. நிகிதா மற்ற விஷயத்துல எல்லாம் அடம்பிடிப்பா, எனக்கு அது வேணும் இது வேணும்னு. அப்போல்லாம் எனக்கு சரியான கோவம் வரும். ஆனால் இந்த விஷயத்துல எனக்கு கோவமே வரலைங்க. ஏன்னா இப்படிப்பட்ட மாப்பிள்ளை நம்ம தேடினாலும் கிடைக்காதுல்ல. நம்ம பொண்ணை நல்லா வச்சு பார்த்துப்பாங்க, நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாப்பிள்ளை. எனக்கும் அந்த பையனை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க.
அம்மா சும்மா நிறுத்துங்கம்மா. ஆனா அவனா இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க.
என்ன நிவின், எதுக்கு இப்படி கோவப்படுற? இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், எதுக்கு நீ இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க?
இவன் ஏன்டா எதுக்குடா இப்படி நீ அம்மாட்ட கோவப்பட்டுட்டு இருக்க? சிவா வேணான்னு சொன்னதுக்காக நம்ம அம்மாட்ட கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லு?
இல்லப்பா, இதுக்கெல்லாம் காரணமே அம்மா தான். அம்மா இது மாதிரி சொல்ல போய் தான் அவ பிடிவாதமா இருக்கா. கட்டினா சிவாவை தான் கட்டுவேன்னு. சிவாவோ நிகிதாவை பிடிக்கலன்னு சொல்றான். நிகிதாவோ நான் சிவாவை தான் கட்டுவேன்னு சொல்றேன். எப்படிப்பா எப்படி முடியும்? சிவா தான் பிடிக்கலன்னு சொல்றானே, அப்புறம் எப்படி நிகிதாவை சிவாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? ஏமா மத்த விஷயத்துல எல்லாம் நிகிதாவை கண்டிச்சீங்களே, ஏன் இந்த விஷயத்துல கண்டிக்கல? அவ என்ன விளையாட்டு பொருளா? இது லைஃப்மா. ஒருத்தவங்களுக்கு பிடிச்சி ஒருத்தவங்களுக்கு பிடிக்காம எப்படிமா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
என்ன நிவின் சொல்ற? சிவாவுக்கு நிகிதாவை பிடிக்கலையா? அண்ணே சொல்லிட்டு போனாரு ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்னு. அப்புறம் எப்படிடா? நிவின் என்ன சொல்றான் எனக்கு புரியலையே. சிவாவுக்கு நிகிதாவை பிடிக்கலையா?
ஐயோ அம்மா, அதை தாம்மா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சிவாவுக்கு நிகிதாவை பிடிக்கலையா? ஃபங்க்ஷன்ல வச்சு சேகர் அங்கிள் சிவாட்ட போய் கேட்டிருக்காங்க நிகிதாவை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி. ஆனால் சிவா அவங்க அப்பாட்ட எதுவுமே சொல்லாம டேரக்டா நம்ம அப்பாட்டே வந்து சொல்லியிருக்கான், எனக்கு உங்க பிசினஸ் எடுத்து நடத்தவும் இஷ்டம் கிடையாது, உங்க பொண்ணை கட்டிக்கிறதுக்கும் இஷ்டம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டானா. அதையும் மீறி தான் அப்பா எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. இருந்தாலும் அவன் இப்ப வரையும் பிடிச்ச பிடிவாதமா இருக்கான் நிகிதாவை பிடிக்கலன்னு.
பத்மா, ஃபங்க்ஷன்ல நம்ம எல்லாரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா சிவா என்னை பார்த்து பேசலான்னு வந்தான். அப்போது தான் சொன்னான், எங்க அப்பா வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஆனா அங்கிள் எனக்கு இதுல இஷ்டம் கிடையாது, உங்க பிசினஸ் எடுத்து நடத்தவும் எனக்கு இஷ்டம் கிடையாது, உங்க பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கவும் எனக்கு இஷ்டம் கிடையாது, உங்க பொண்ணை எனக்கு பிடிக்கல அங்கிள் அப்படின்னு டைரக்டாவே சொல்லிட்டு போனோம். இதை போய் நான் சேகர்கிட்ட சொல்லும் போது அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, என் பையன்கிட்ட நான் சொன்னா புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்தான். அதனாலதான் நான் உங்கள்கிட்ட அதை பத்தி எதுவும் சொல்லல. சரி ஓகே, சேகர் எப்படியும் பேசி சம்மதிக்க வச்சிருவான் அப்படின்னு நினைச்சேன்.
அப்படி பார்த்தா முதல் தப்பு உங்க மேலதான். அங்கிள் நம்பிக்கை கொடுத்தாங்கிறதுக்காக நீங்க வந்து நிகிதாவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்க கூடாதுப்பா. சிவாவுக்கு பிடிக்காம எப்படிப்பா சிவாவுக்கும் நிகிதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? இப்ப நீங்க அப்படி சொல்ல போய் தான் அவ பிடிவாதமா இருக்கிறா. பாவம், அவ எவ்வளவு கஷ்டப்படுவா.
சாரிப்பா, நான் வேணும்னு சொல்லல, இல்லைன்னா உன் தங்கச்சி வாழ்க்கையில நான் விளையாடுவேனா? சேகர் சொன்னதை நம்பிதான் நான் சொன்னேன். இப்படியெல்லாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தா நான் எப்படிப்பா சொல்லுவேன்?
ஐயோ அப்பா, நீங்க எனக்கிட்ட இப்ப சாரி கேட்கறதுனால எல்லாம் சரியாயிடுமா? அவளை போய் உன் மனசை மாத்திக்கன்னு சொன்னா மாத்திப்பாளா? சின்ன வயசுல இருந்து அவ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்க. ஏதாவது ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கலாம், இல்ல இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தா கொஞ்சமாவது அவ மனசை மாத்த ட்ரை பண்ணிருப்பேன். ஆனா இப்ப முழுசா அவளுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டீங்க, சிவா தான் உன் ஹஸ்பண்ட்னு. இனிமே அவ எப்படி மனசை மாத்திக்குவா? அவ பாவம்பா, என்னப்பா பண்ணுவா?
எனக்கும் நீ சொல்றது புரியுதுப்பா. இருந்தாலும் நீ சொல்ற மாதிரி சிவாவுக்கு அவளை பிடிக்காத போது நம்ம எப்படிப்பா அவங்களுக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
ஐயோ அப்பா, இப்பவுமே நீங்க அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி தான் யோசிக்கிறீங்க. நான் என் தங்கச்சி லைஃபை பத்தி நினைக்கிறேன்.
மீன் கோவப்படாதப்பா. நீயும் அப்பாட்ட இப்படி கோவப்பட்டா எப்படி? பாவம் இல்ல அப்பா. அப்பா தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை அமையணும் தானே இப்படி பண்ணாங்க. தெரிஞ்சு ஒன்றும் அப்பா அப்படி பண்ணலையே. நீயும் அப்பா கிட்ட எப்படி மூஞ்ச காமிச்சா அப்பா பாவம் இல்லையாப்பா?
சாரிம்மா, என்னைய மன்னிச்சிருங்க. நானும் உங்க ரெண்டு பேர்ட்டையும் இவ்வளவு கோவப்பட்டிருக்க கூடாது.
பரவாயில்லப்பா, நீயும் என்ன வேணுத்துக்குமா எங்கள்கிட்ட சத்தம் போடுற? உன் தங்கச்சிக்காக தானே.
அம்மா நீங்களே சொல்லுங்கம்மா, இப்ப நான் என்ன பண்றது? என் தங்கச்சிக்கு நல்ல லைஃப் அமையணும்னு நினைக்கிறதா, இல்ல அவ ஆசைப்பட்ட லைஃப் அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறதா? எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. அவ பாவம்மா, என்ன பண்ண போறான்னு தெரியல. நான் தங்கச்சி என்ன பண்றான்னு மேல போய் பாக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் பார்த்து வாங்க.
ஏங்க எனக்கு ரொம்பவே பயமா இருக்குங்க.
அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது, வா.
கடவுளே, என்ன நடக்க போதோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீ தான் பார்த்துக்கணும்.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
ஏண்டா சிவா, ஏன் என்னை உனக்கு பிடிக்கல? ஆனால் உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? என் ஃபேமிலியில் இருக்கவங்கள கூட நான் இவ்வளோவா லவ் பண்ணியிருப்பேனான்னு தெரியல. எனக்கு எங்கள் அண்ணனுக்கு அப்புறம் பிடிச்ச ஒரே பையன்னா அது நீ மட்டும்தான்டா. உன்னை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா? ஆனால் நீ என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டியாமே. ஏண்டா சிவா என்னை உனக்கு பிடிக்கல? ஏன் உன் ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலாக நான் இல்லையா? இல்லை உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இல்லையா? இல்லை நான் அழகா இல்லையா? எதுக்குடா என்னை உனக்கு பிடிக்கல? ஏன்டா என்னை உனக்கு பிடிக்கல? ஐயோ நான் பைத்தியமாயிருவேன் போல இருக்கு. நான் எதுக்குமே இவ்வளவுக்கு ஃபீல் பண்ணது கிடையாதுடா. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா என்னை இது வரைக்கும் எதுக்காகவும் ஃபீல் பண்ண விட்டது கிடையாது. நான் என்ன கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. என் லைஃப்பில் எதுவுமே எனக்கு கிடைக்காம இருந்ததில்லை. முதல் தடவை நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்காம போக போகுதுன்னா அது நீ மட்டும்தான். முடியாது, நான் உன்னை விட மாட்டேன். எனக்கு நீ கிடைக்கணும், நீ எனக்கு வேணும். அம்மா நான் எதுக்கு இப்போ அழுகணும்? அழணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீ இன்னொரு ஆளுக்கு கிடைச்சிருக்கணும். நீ இன்னொரு ஆளை மேரேஜ் பண்ணி எனக்கு கிடைக்காம போயிருந்தா நான் ஃபீல் பண்ணலாம். ஆனால் அப்படின்னு எதுவும் நடக்கலைல்ல. அப்போ கண்டிப்பா நீ எனக்கு கிடைப்ப, கிடைக்க வைப்ப. நீ என்னை பிடிக்கலன்னு சொன்னா உடனே நான் உன்னை விட்டு போயிடுவேன் நினைச்சியா? முடியாது. என்ன ஆனாலும் சரி, நீ எனக்கு வேணும். கண்டிப்பா நீ எனக்கு கிடைப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன ஆனாலும் சரி, என்னோட முயற்சி நான் கைவிட மாட்டேன். இப்பயிலேருந்து ஆரம்பிக்கிறேன். நீ எனக்கு வேணும். அதுக்கான என்ன செய்யணுமோ செய்வேன்.
நிகிதா, இப்ப என்ன ஆயிடுச்சு? நீ கிளாஸ் எல்லாம் ரூம் பூரா உடைச்சு வச்சிருக்க. நிகிதா, நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நிகிதா, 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 என்னாச்சு? ஏன் இப்படி நின்னுட்டு இருக்க?
அண்ணா, நீ எப்போ வந்த? சரி ஓகே அண்ணா, நான் கொஞ்சம் வெளில போறேன், நீ என் கூட வரியா?
என்னாச்சு இவளுக்கு? சிவா இவளை பிடிக்கலன்னு சொன்னதுனால கோவமா இருப்பா, அப்படி இல்லைன்னா அழுதுட்டு இருப்பா அப்படின்னு நினைச்சிட்டு வந்து பார்த்தா இவ எப்பவும் போல நார்மலா தான் இருக்கா.
என்னண்ணா எதுவுமே சொல்ல மாட்டேற? நான் கொஞ்சம் வெளில போறேன், நீ என் கூட வரியா?
எங்க எங்க போற?
அண்ணா அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ என் கூட வர்றியா இல்லையா?
இல்ல நிகிதா, எங்க போறேன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன். அதான்.
என் கூட வந்தா உனக்கே தெரிய போகுது. சரி இப்போ நீ வர்றியா இல்லையா?
சரி ஓகே, நானும் உன் கூட வரேன். அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். ஏன் இந்த கிளாஸ் எல்லாம் இப்படி நொறுக்கி வச்சிருக்க?
அதுவா, அது நானா உனக்கு கீழே போடலானா தெரியாம கை தவறி விழுந்து உடஞ்சிருச்சு. ஓகே, நான் உனக்காக கார்ட்டை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ சீக்கிரம் வந்துரு.
என்னாச்சு இவளுக்கு? இவ நடந்துக்கிறதே வித்தியாசமா இருக்கே. எப்பவும் இப்படி நடந்துக்கவே மாட்டாளே. கை தவறி விழுந்துருச்சா? கை தவறி விழுந்தாலும் இப்படியா விழுவோம்?
நிவின், டைம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரம் வா.
எங்க போறோம்னு கேட்டாலும் சொல்ல மாட்டா. இப்போதைக்கு இவளை தனியா விடாம நம்ம கூட போறதுதான் பெட்டர். ஆ, அதான் நல்லது. நம்மளே அவ கூட போலாம்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.